السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நாம் நம்முடைய சக நண்பர்களை சந்திக்கக்கூடிய நேரத்தில் அவர்களிடத்தை நாம் ஒரு விஷயத்தை சொல்லுவோம், எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு கேட்போம். அப்படிதானே? யாரை பார்க்குறோமோ உங்களுடைய துவாவில் எங்களையும் நீங்கள் சேர்த்துக்குங்க மறக்காம. இது மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், என்னுடைய தேவை இப்படி இருக்கிறது, அதனால் உங்களுடைய துவாவில் என்னையும் நீங்கள் சேர்த்துக்குங்க அப்படின்னு கேட்கறது வந்து நம்ம ஒவ்வொருத்தையுமே இருக்கக்கூடிய ஒரு பண்பாக பார்க்கிறோம். அதை நம்ம விரும்புகிறோம். யாருடைய துவாவிலையாவது அல்லாஹ் என்ன செஞ்சிட மாட்டான், கபலாக்கிற மாட்டானாங்கிற ஒரு ஆசை தான். இப்படி சக மனிதனுடைய துவாவை எதிர்பார்க்கக்கூடிய நாம் அதே நேரத்தில் இந்த துவா மலக்குமார்கள் செய்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹுடைய உன்னதமான படைப்பினங்களாக இருக்கக்கூடிய அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்யாத மலக்குமார்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா நமக்காக துவா செய்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அப்ப அந்த மலக்குமாருடைய துவாவை பெறக்கூடியவர்கள் என்று இஸ்லாம் சில காரியங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த காரியங்களை செய்யக்கூடிய நிலையில நாம் இருந்தோம்னு சொன்னா அல்லாஹுடைய உன்னதமான படைப்புகளாக இருக்கக்கூடிய மலக்குமாருடைய துவாவை பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாம் பெறலாம். அப்படி ஏராளமான காரியங்களை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதுல ஒரு ரெண்டு விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன அந்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்றும் இல்லை, பெரிய மெனக்கடை தேவையில்லை. நம்ம தொழு வருமா இல்லையா?
தொழுது வந்துட்டு தொழுகையை முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்வாங்க. எந்த இடத்துல தொழுகிறீங்களோ அந்த தொழுத இடத்திலேயே நீங்கள் இருக்கக்கூடிய நேரம் வரைக்கும் மலக்குமார்கள் துவா செய்வார்கள் என்று மார்க்கத்துல நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. ஆனா நம்முடைய நிலை எப்படி இருக்கு? சில பேருடைய நிலை, தொழுத முடிச்ச உடனே புள்ளிமான் எப்படி துள்ளி குடிச்சு ஓடுமோ அது மாதிரி ஓடக்கூடிய நிறைய மக்கள் நம்ம பார்க்கிறோம். கொஞ்ச நேரம் நாம் இருக்கக்கூடிய நேரத்துல மலக்குமார்கள் துவா செய்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தியை நம்மளால எங்க பார்க்க முடியுதுன்னா புகாரில பார்க்க முடிகிறது. அதாவது நானூத்தி எழுபத்தி ஏழாவது செய்தியாக, புகாரில நானூத்தி எழுபத்தி ஏழாவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஒருவர் வீட்டில் தனியாக தொழுவதை விட வீட்டில் தனியாக தொழுவதை விட பள்ளிவாசல்ல வந்து தொழுகையை நிறைவேற்றினால் அவருக்கு இருபத்தைந்து மடங்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். நீங்க வீட்டில் தனியா தொழுவதற்கும் பள்ளியில வந்து தொழுவதற்கும் இருபத்தைந்து மடங்குகள் கூடுதலான நன்மை கிடைக்கும். ஏன் தெரியுமா? அவர் வீட்டில் என்ன செய்யறாரு? ஒழு செஞ்சுட்டு வீட்டிலேயே அங்க சுத்தி செஞ்சுட்டு பள்ளிவாசலுக்காக என்ன செய்யறாரு? தொழுவதுடைய நோக்கத்துக்காக வரார். இப்படி வரக்கூடிய நேரத்துல அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் என்ன செய்றான்? ஒரு எட்டுக்கு ஒரு அந்தஸ்தை கூட்டுறான், இன்னொரு எட்டுக்கு ஒரு பாவத்தை அல்லாஹ் என்ன செய்றான்? அல்லாஹ் வந்து மன்னிக்கிறான். ஒரு எட்டுக்கு அந்தஸ்தை உயர்த்துகிறான், இன்னொரு எட்டுக்கு அல்லாஹ் பாவத்தை அவரை விட்டு நீக்குகிறான். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, கூட்டு தொழுகைக்காக கூட்டு தொழுகைக்காக அவர் அந்த எழு அந்த தொழுகை எதிர்பார்த்து பள்ளியில உட்கார்ந்து இருக்கிறார். முன்னாடியே வந்துட்டாரு, வந்து என்ன செய்றாரு? ஜமாத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். இப்படி ஜமாத்துக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த காலம் எல்லாம் அவர் தொழுகையில தான் இருக்கிறாருன்னு அல்லாஹ் கணக்கு எடுக்கிறான். அவர் என்ன செய்றாரு? தொழுகையில தான் இருக்கிறாரு. ஆனா நம்முடைய நிலையை நீங்க பாருங்களேன், வருவது லேட்டா வருவோம், போவது சீக்கிரமா போயிடுவோம். வர்றது லேட்டு, போறது சீக்கிரம். அப்போ அப்போ ரெண்டு விதமான நன்மையை இழக்கக்கூடிய நிலை ஏற்படுது. முன்னாடியே நாம வந்துட்டோம்னு சொன்னா அந்த தொழுகைக்காக நம்ம காத்திருக்கக்கூடிய காலம் எல்லாம் அவர் தொழுகையிலே தான் இருக்கிறார் என்ற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிட்டு தொழுது முடிச்சிடறார். அந்த ஜமாத் தொழுகை தொழுது முடிச்சிடறார். எந்த இடத்துல தொழுதாரோ அந்த இடத்தில் அவர் இருக்கும் வரைக்கும் அவருக்காக வானவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு சொல்லித்தராங்க. அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. சாதாரண பாக்கியம் நினைக்கிறீங்களா? மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள். அப்ப இந்த பாக்கியத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் தொழுது முடிச்சிட்டு என்ன செய்வோம்? கொஞ்ச நேரம் நம்ம இருப்போம், அல்லாஹ்விடத்துல துவா செய்வோம், அல்லாஹ்வை நினைப்போம், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தருவோம். மணிக்கணக்கு நமக்கு இருக்க போறதில்லை. ஒரு பத்து நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷம், குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து நிமிடமா நம்ம இருக்கக்கூடிய நேரத்துல மலக்குமாருடைய துவாவை பெறக்கூடிய ஒரு நிலை நமக்கு ஏற்படும். இது ஒரு செய்தி. ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னு சொன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாருக்கு பொருளாதாரத்தை வாரி வழங்கி இருக்கிறானோ, யாருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை நிறைய கொடுத்திருக்கிறான், அப்படி நிறைய கொடுத்தவங்களா இருந்தாலும் சரி, அல்லாஹ் நமக்கு குறைச்சு கொடுத்திருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலையிலையும் அல்லாஹ்வுடைய பாதையில நாம செலவழிக்கிறோம் பார்த்தீங்களா, இப்படி செலவழிக்கக்கூடிய நேரத்துல மலக்குமாருடைய துவாவை பெறக்கூடிய நிலை ஏற்படும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய செய்தி புகாரில ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மாமின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாத் ஃபீஹி இல்லா மலக்கானி என்சிலானி. ஒவ்வொரு நாளும் இரண்டு மலக்குமார்கள் இந்த உலகத்தில் இறக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் ரெண்டு மலக்கு பிரத்யோகமாக ஒவ்வொரு நாளும் ரெண்டு மலக்கு இறக்கப்படுறாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஃபயகூல அஹதுஹுமா, அவர்களில் ஒருவர் என்ன செய்யறான்னு சொன்னா, அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா. என்ன துவா செய்யறான்னு சொன்னா, யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறாங்களோ அவருக்காக என்ன செய்யறாங்க, அந்த ஒரு மலக்கு துவா செய்யறாங்க. எப்படி துவா செய்யறாங்க? யா அல்லாஹ், தர்மம் செய்கிறாரா இல்லையா இவருக்கு, இவருக்கு நீ பிரதிபலனை நீ வழங்கியா அல்லாஹ். அப்ப இந்த எண்ணம் நமக்கு வரணும். எந்த எண்ணம்? நாம தர்மம் செய்தால் மலக்குமாருடைய துவா நமக்கு கிடைக்கும், மலக்குமார்கள் துவா செய்வார்கள் என்ற எண்ணத்துல மனுஷனும் தர்மம் செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கணும். ஆனா என்ன நிலை இருக்கு சில பேருடைய நிலை, நம்ம தர்மம் செய்தால் நம்முடைய பேர் வரணும்னு நினைக்கிறாங்க, நாம் தர்மம் செய்தால் என்ன எல்லாரும் போற்றணும்னு நினைக்கிறாங்க. பள்ளிவாசல் ஒரு சின்ன மின் விசிறி வாங்கி கொடுத்தா கூட அந்த மின் விசிறி என்ன செய்யறாங்க, உபயம் அப்துல் காதரே, முதல் கஞ்சி என் கஞ்சி தான் வரணுங்கிறதுக்காக என்ன செய்வாங்க, என் பேரை முதல் நீ போற அப்படிங்கிறாங்க. இந்த எண்ணம் இருந்தா கேட்பாங்களா? இந்த எண்ணம் இருக்கக்கூடாது. எந்த எண்ணம் இருக்கணும்? நாம தர்மம் செய்தால் மலக்குமாருடைய பிரார்த்தனை கிடைக்கும் என்ற எண்ணத்துல நாம செய்யக்கூடிய நேரத்துல அல்லாவிடத்துல அந்த மலக்குமார் என்ன செய்றாங்க, யா அல்லாஹ் இவருக்கு நீ பிரதிபலனை வழங்குவாயா என்று அவர்கள் துவா செய்வார்கள். அதே நேரத்துல அந்த ரெண்டு பேர்ல இன்னொருத்தர் என்ன செய்வாரு, இன்னொருத்தர் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, வயகூலல் ஆகர், அதில் ஒருவர் இன்னொருவர், அல்லாஹும்ம அஅதி மும்சிக்கன் தலஃபா, இறைவா செல்வத்தை கொடுக்காம அப்படியே முடித்து வைத்துக் கொள்கிறாரா இல்லையா, கொடுக்க இருக்காம இருக்கா இல்லையா, இவருக்கு நீ அழிவை ஏற்படுத்துவாயா என்ன நினைக்கிறாரு, இன்னொரு மலக்கு துவா செய்கிறார். அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த இரண்டு செய்திகள் நம்ம என்ன பார்க்கறோம்னு சொன்னா, மலக்குமாருடைய துவாவை பெறக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்குது. ஒன்னே, தொழுது முடித்துட்டு தொழுது முடித்து விட்டு கொஞ்ச நேரம் நாம் இருக்கக்கூடிய நேரத்துல அவர்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்யக்கூடிய நேரத்துல அவருக்காக என்ன செய்றாங்க, மலக்கு துவா செய்கிறார்கள். இந்த மலக்குமாருடைய துவாவை பெறக்கூடிய பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.